கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, கண்டாவளை மற்றும் பூநகரி ஆகிய பகுதிகளில் உள்ள சில காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அண்மை காலமாக இராணுவ வசம் இருந்த காணிகள் விடுதலை செய்யப்பட்டு வருகின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை கூட ஏறத்தாழ 142 ஏக்கர் காணி இந்த மாவட்டத்திலே இராணுவத்தினர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. 109 ஏக்கர் கரைச்சி பிரதேச செயலக பிரிவிலும் மற்றும் 25 ஏக்கர் கண்டாவளை பிரதேச செயலக பிரிவிலும் மற்றும் 6 ஏக்கர் பூநகரி பிரதேச செயலக பிரிவிலும் இந்த காணிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் சில காணிகள் பதிவிட காணியாகவும் பல ஏக்கர் காணிகள் பயிற்சிக்கு உகந்தவையாகவும் உள்ளன. எனவே இது தொடர்பாக நாங்கள் இந்த உரிய நடவடிக்கைகளுக்காக பிரதேச செயலாளர்களிடம் கையளித்திருக்கின்றோம். இதன் காணியை அடையாளப்படுத்தி அதன் பின்னர் உரிமையாளர்கள் தொடர்பாக உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தல் என்னால் வழங்கப்பட்டிருக்கின்றது.